அனைவரும் பொய் பேசுகிறார்கள். உங்கள் நண்பர்கள், உங்கள் மேலாளர், உங்கள் பெற்றோர், நீங்களே கூட. பயமுறுத்துவது மக்கள் பொய் பேசுகிறார்கள் என்பதே அல்ல, ஏன் பொய் பேசுகிறார்கள் என்பதே. காரணங்கள் ஆழமானவை. அவை பயம், அதிகாரம், உயிர்வாழ்வு, இயல்பு இவற்றோடு இணைந்தவை. இன்று மக்கள் பொய் பேசுவதற்கான ஆறு காரணங்களை வெளிச்சம் போட்டு காட்டப் போகிறேன். சில உங்களை அசௌகரியப்படுத்தும், சில உங்களை பதற வைக்கும். ஆனால் கேட்ட பின் உங்களைச் சுற்றியிருக்கும் மக்களை நீங்கள் இனி ஒரே மாதிரி பார்க்க மாட்டீர்கள். முதல் காரணம், தண்டனைக்கான அச்சம். பள்ளி மதிப்பெண்களை மறைக்கும் குழந்தை, குற்றத்தை மறுக்கும் குற்றவாளி, வேலைக்கு போய் தவறு செய்ததை மறைக்கும் ஊழியர். அச்சமே பெரும்பாலான பொய்களின் வேராகும். தண்டனையை தவிர்க்க, அவமானத்தை தவிர்க்க மக்கள் உண்மையை புதைக்கிறார்கள். இரண்டாவது, சுய பாதுகாப்பு. உண்மை சில நேரங்களில் மிக கொடுமையானதாக இருக்கும். அதனால் மக்கள் பொய் பேசுகிறார்கள். நான் சரிதான் என்று தங்களை நம்பிக்கையூட்டுகிறார்கள். குடும்பத்திடம் பிரச்சனைகளை மறைக்கிறார்கள். அது ஈகோவை காப்பாற்றும். ஆனால் அந்த கவசமே பின்னர் சிறைச்சாலையாக மாறும். மூன்றாவது, கட்டுப்பாடு மற்றும் அதிகாரம். சில பொய்கள் தற்காப்பு அல்ல, தாக்குதல். அரசியல்வாதிகள் கதையை திருப்புகிறார்கள். நிறுவனங்கள் மாயையை விற்கின்றன. கபடிகள் உண்மையை வளைத்து தங்களுக்கான ஆதாயம் பெறுகிறார்கள். இந்த பொய்கள் உண்மையை சிதைத்து பிறரை அடிமைப்படுத்துகின்றன. நான்காவது, சமூகத்தில் உயிர் வாழ்தல். மனிதர்கள் கூட்டமாக வாழ்கிறார்கள். நிராகரிக்கப்படுவதற்கான பயம் மிக அதிகம். அதனால் பொய்கள் சமூகத்தின் எண்ணெய் போல. போலி சிரிப்பு, போலி பாராட்டு, நான் நன்றாக இருக்கிறேன் என்ற பழக்க வழக்க பொய். இவை பாதிப்பில்லாததாகத் தோன்றினாலும் உண்மையான தன்மையை உடைக்கின்றன. ஐந்தாவது, பயனும் நன்மையும். இதுதான் பேராசையின் இருள். மக்கள் தங்களது சாதனைகளை மிகைப்படுத்துவார்கள். சிவியை போலியாக எழுதுவார்கள். முதலீட்டாளர்களை ஏமாற்றுவார்கள். வரலாறு காட்டுகிறது, சிறிய பொய்கள் பேரரசுகளை எழுப்பியிருக்கிறது, பேரழிவுகளையும் ஏற்படுத்தியிருக்கிறது. ஆறாவது, பழக்கம். மிகக் கொடூரமான காரணம். சிலருக்கு பொய் பேசுவது இயல்பாகிவிடும். உளவியலாளர்கள் இதை கம்ப்ளஸ்லி லையிங் என்று அழைக்கிறார்கள். காரணமே இல்லாமல் பொய் பேசுவார்கள். உண்மை அவர்களுக்கு நல்லதாயிருந்தாலும் அவர்கள் பொய் சொல்வார்கள். நம்பிக்கை என்றால் இங்கு இல்லை. ஆனால் மிகக் கொடூரமான சதி என்ன தெரியுமா? நாம் பிறரிடம் சொல்வதை விட நம்மையே நாமே சொல்வதுதான் ஆபத்தான பொய். நாளை ஆரம்பிப்பேன், நான் அடிமை இல்லை, இது முக்கியமில்லை. இவைதான் மெதுவாக நம் வாழ்க்கையை சிதைக்கும். இதுதான் முக்கியம். ஒவ்வொரு பொய்க்கும் விலை உண்டு. பொய்கள் நம்பிக்கையை சிதைக்கும், உறவுகளை அழிக்கும், உண்மையை முற்றிலும் பிளக்கும். சிறிய பொய்களும் கூட பெரிய காயங்களை விட்டுச் செல்கின்றன. ஆனால் விழிப்புணர்வு சக்தி. மக்கள் ஏன் பொய் பேசுகிறார்கள் என்பதை புரிந்து கொண்டால் நீங்கள் மாதிரிகளை காண ஆரம்பிப்பீர்கள். அச்சத்தையும் கட்டுப்பாட்டையும் முகமூடியையும் கண்டுபிடிக்க ஆரம்பிப்பீர்கள். நீங்கள் உங்களை காப்பாற்ற முடியும். அதைவிட முக்கியம், நீங்கள் உங்களுக்கே சொல்லும் பொய்களை எதிர்கொள்ள முடியும். இன்றிரவு ஒரு சவால்.
உங்களிடம் கேளுங்கள். நான் அடிக்கடி சொல்வது எந்த பொய்? அது என்னை காப்பாற்றவா, பொருந்தவா, அச்சத்தை தவிர்க்கவா, நன்மை பெறவா, அல்லது அது பழக்கமா? அதை எழுதுங்கள், வெளிச்சம் போடுங்கள். ஏனெனில் ஒரு பொய்யை வெளிச்சத்தில் காட்டினால்தான் நீங்கள் உண்மையை தேர்வு செய்ய முடியும். நினைவில் கொள்ளுங்கள், இது சீரற்ற விஷயம் அல்ல. பிரபஞ்சமோ அல்லது இந்த ஆல்கோரிதம் ஓ உங்களை இங்கே கொண்டு வந்தது. முகமூடிகளை கடந்தும் மாயைகளைச் சோதித்தும் உண்மையின் வாழ்க்கைக்குள் நுழைய நீங்கள் தயாராக இருப்பதற்காக. கருத்துக்களில் சொல்லுங்கள், எந்த காரணம் உங்களை அதிகம் அதிர்ச்சியடையச் செய்தது? மேலும் மனித மனத்தின் இருண்ட உளவியல் உண்மைகளுக்காக Subscribe செய்யுங்கள்.